இதெல்லாம் போக அவங்க பண்ற நாம வந்து நாம் வாழறதுக்கு நாம வரோம். இந்த உலகில் இப்போ வாழ்வதற்கு வழி கிடையாது, அந்த மாதிரி ஆயிடுச்சு. வெப்பநிலை உயர்ந்து கொண்டே போகிறது. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கேலண்டரில் வந்து சித்திரை வைகாசி ஆனி ஆடி அதெல்லாம் பன்னெண்டு மாதம் வரும். ஆனால் அனுபவ ரீதியாக பார்த்தீங்கன்னா சித்திரை வைகாசி சித்திரை வைகாசி சித்திரை வைகாசி. இனிமேலைக்கு வந்து ரொம்ப கஷ்ட காலம்தான் வரப்போகுது. இதை ஏற்கனவே கணிச்சிருக்காங்க. மனித சமுதாயத்துக்கு இந்த இனிமேலே கஷ்ட காலம்தான். அதனால் நமக்கெல்லாம் வள்ளல் பெருமான் அடைக்கலம் கொடுத்துருக்கார். நாம் இதிலிருந்து தப்பித்து நல்வாழ்வு, ஆனந்த வாழ்வு, பேரானந்த வாழ்வு, ஒரு சிறு துன்பம் கூட நம்மளை வந்து தடுக்க முடியாது. அந்த வாழ்வுக்கு என்ன வழின்னா, புருவ மத்தியே புகலிடம், தகரபதியே உறவிடம். புருவ மத்தியே புகலிடம், தகரபதியே உறவிடம். ஆக இந்த உள்ளொளி தியானத்தை யார் வேணாலும் கடைபிடிக்கலாம். ஐந்து வயது குழந்தையிலிருந்து அது வந்து முதல் கட்ட தியானத்தை கடைபிடிக்கலாம். எட்டு வயது குழந்தையிலிருந்து மூன்று கட்ட தியானத்தை கடைபிடிக்கலாம். இதெல்லாம் மாணவர்களுக்கெல்லாம் போய் சேரணுன்றது தான் நம்ம நம்ம டாக்டர் செல்வ கணேசன் ஐயா அவர்களும் டாக்டர் பால சிங்கம் ஐயா அவர்களும் முழு முயற்சியோட நமக்கு வந்து இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரிக்கு உள்ள ஒரு மணிமண்டபம், நிரந்தரமான மணிமண்டபம் புஷ்பவனத்தில் அமைக்கணும்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கோம். அங்கிருந்து நம்மால் நம்ம ஒரு சிறிய கடுகு தான், ஒரு சிறிய துரும்பு தான். அந்த இறைவன்கிட்ட நம்ம வேண்டுறோம், எங்களுக்கு பணி செய்ய இறைவா எங்களுக்கு கொடு. வள்ளல் பெருமை தாயுமான பெருமான் என்ன வேண்டார்னா, அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டால் இன்பம் தானே வந்து எய்தும் பரம. அன்பர் என்பது பக்குவ ஆன்மாக்கள். பக்குவ ஆன்மாக்கள் நிறைய பேர் வந்துட்டாங்க வந்துட்டாங்க. ஆனால் வழிகாட்டுதல் எப்போ பண்ணால் நமக்கு வந்து லிங்க்கு தான் இப்போ வந்து நாகரிகம் உயர்ந்ததுனால நமக்கு யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு இதில் பார்த்தீங்கன்னா வள்ளல் பெருமானுடைய படத்தை வச்சுக்கிட்டு சன்மார்க்கம் சொல்லிட்டு பலவேறு மார்க்கங்கள். அதனால் அந்த பக்குவ ஆண்மக்களை வழிகாட்டுதல் தவறான வழிகளில் கொண்டு போயிட்டு கொண்டு போய் குழியில் தள்ளிடுறாங்க. ஒரு பக்குவ நிலைக்கு வந்து கூட அந்த மாதிரி தவறான பாதையை தான் வழிகாட்டுறாங்க. அதனால் அந்த பாதையெல்லாம் போகாமல் வள்ளல் பெருமானும் நமக்கு உண்மையான ஒரு சன்மார்க்கம் இதுதான், வள்ளல் பெருமான் அடைந்த நிலை இதுதான், அந்த வள்ளல் பெருமான் காட்டிய வழி இதுதான் என்பதை உறுதியாக நமக்கு சொன்னவர், சொல்லிக் கொண்டிருப்பவர், இனியும் சொல்லப்போவர்னா திண்டுக்கல் சுவாமி தயாநிதி சரவணானந்த அவர்கள் தான். அதனால் அவருடைய வழிகாட்டுதலின் மேல் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக அது பரவ போது பரவ ஆரம்பிக்கும். ஏன்னா வள்ளல் பெருமான் எந்த நிலையில இருந்தாங்களோ அந்த நிலையை வள்ளல் பெருமான் அவர் கொடுத்துட்டார். கொடுத்துட்டு அவருக்குள்ள இருந்துக்கிட்டு இப்போ வள்ளல் பெருமான் அந்த அருளாட்சியை நடத்திட்டு இருக்காங்க. அந்த சன்மார்க்க விளக்கம் இப்பொழுது அகண்டமாக வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால நம்ம வந்து எ- எல்லா தரப்பு ம- மக்களும் இந்த தியான நிலைக்கு வந்துட்டாலே ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட் பிரச்சனைகள் இந்த உலகத்திலிருந்து விலகிடும். இந்த தியானத்துக்கு ஏதாவது பத்தியம் இருக்குன்னா சத்தியமா இருந்து அந்த பத்தியம் வந்து கொலை உலை தவிர்த்தல். கொலை உலை தவிர்த்தால்தான் தியானமே கூடும், இல்லைன்னா தியானம் கூடாது. ஆக இந்த தியானத்து இந்த சன்மார்க்கத்துக்கு முதல் நுழைவு வாயில் எதுன்னா அகிம்சை, ஜீவகாருண்யம். கொலை உலை தவிர்த்தல். எந்த உயிரையும் கொலை செய்யக்கூடாது, எந்த உயிரையும் புலால் உண்ணக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு தேகம் அது ஆகட்டும் மாடாகட்டும் அது பன்றியாகட்டும் நாயாகட்டும், உருவம் அதாவது வண்ணம் வேறு எனினும் வடிவு வேறு எனினும் மன்னிய உண்மை ஒன்றே. வண்ணம் வேறு, ஆடாகட்டும் அதனுடைய தோற்றம் ஆடாக இருக்கலாம், மாடாக இருக்கலாம், கோழியாக இருக்கலாம். ஆனால் அதுக்குள்ள இருக்கிற மன்னிய உண்மை அருட்பெருஞ்சோதி உண்மையிலிருந்து தான் அது புறத்தில் கோழியாக தெரிகிறது. ஆனால் இந்த உண்மையை மக்களுக்கு நாம் கொண்டு செல்ல வேண்டும். இப்ப இங்க வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் உங்களுடைய பகுதியிலே உள்ளொளி தியான பயிற்சி ஆரம்பிக்க வேண்டும். அப்படி பண்ணும்போது நாம ஒரு படி தியானத்துல முன்னேறணும்னா இந்த ஒரு உயிர் விளக்க பணி, அறிவு விளக்கு செய்ய பணி செய்யும் பொழுது அவர் பத்து படி அல்ல இருபது படி முப்பது படி அப்படியே லிஃப்ட் பண்ணி விடுவார். அந்த பயிற்சி செய்யாமே மேலே ஏற்றி விடுவார். நமக்கு அனுபவத்தை அடுக்கடுக்காக கொடுப்பார். அதனால இங்க வந்தவங்க அவங்கவுங்க பகுதியில ஒரு நூத்தி ஐம்பது பேர் இருந்தாலும் சரி நீங்க நடத்துங்க. அப்படி இதுக்கு ஏதாவது உதவி என்னன்னா நாங்கள் வந்து அடியங்கள் வந்து நாங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் எப்படி இருந்தாலும் சரி, ஒன் டே பயிற்சி முகாம் கூட போதும். பத்து பேர் ரொம்ப சிம்பிளாக வாடகைக்கெல்லாம் எடுக்காதீங்க, வாடகைக்கெல்லாம் எதுவும் எடுக்காதீங்க. சமுதாய கூடங்கள்லாம் நிறைய இருக்கு. புண்ணிய ஆத்மாக்கள் எங்கே இருக்கிறாங்க? ஒரு நாள் கொடுக்க இடத்துல ஒரு நாள் கொடுத்தாங்க, மதியம் ஒரு வேளை மட்டும் சாப்பாடு கொடுத்து நூறு பேர் இருந்தாலும் போதும், அது பரவிக்கிட்டே இருக்கும். இப்போ ஸ்கூலில் வந்து ஆன்மீக நிகழ்ச்சியெலாம் நடத்தக்கூடாதுன்னு ஒரு ஒருத்தர் வந்தார், ஒரு பெரிய இது பண்ணிட்டு அதெல்லாம் தடை போட்டாங்க. அது எப்போ அந்த தடை நீங்கும் தெரியல. நல்லா போயிட்டுருக்கு. பாலா ஐயாவும் செல்வா ஐயாவும் ஒரு நான்கு பள்ளிக்கூடத்துக்கு பண்ணாங்க, நிறைய வரவேற்பு இருந்து வேற மூன்று பள்ளிக்கூடத்தில் தலைமை ஆசிரியர் வந்து எங்கள் ஸ்கூலில் செய்யினாங்க. அப்புறம் பார்த்தா மறுநாள் இந்த பிரச்சனை போச்சு. அப்புறம் அடுத்த நாளே வந்து யாரும் அதை ஆன்மீக நிகழ்ச்சி அனுமதிக்கக்கூடாது, அனுமதித்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிட்டு போட்டாங்க. அதனால் மாணவர்கள் வீட்டுக்கு வந்தவரை நம்ம வந்து கூட்டலாம், அதை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இங்கே வந்திருக்கிறவங்க ஒவ்வொருத்தருமே வந்து அவங்கவுங்களுடைய பகுதியில் ஒரு நூறு நூற்றம்பது பேர் பயிற்சி முகாம் கற்றுக்கணும். அது ரொம்ப அவசியமாக அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு அவங்கவுங்க முயற்சியில் இதை வந்து பரவணுமே தவிர அது வந்து இறைவனே வந்து அதை வரு செய்வார் நாம் எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா இறைவன் நம்மோடு இருக்கிறார், நம்மோடு நாம இருக்கிறோம். ஒவ்வொருத்தருமே அற்பெருஞ்சோதி உண்மையை தன்னுள் பரிபூர்ணமாக கொண்டவர்கள் தான். இங்க உட்கார்ந்துக்கிற ஒவ்வொருத்தருமே தனி அற்பெருஞ்சோதி ஆண்டவர் தான். ஒவ்வொருத்தருமே தனி அற்பெருஞ்சோதி ஆண்டவர் தான். இதுதான் உண்மை என்றார் வள்ளலார். அதனால இப்ப அந்த தியானத்தின் மூலம் இந்த உண்மையை உணர்ந்து வாழ வேண்டும். விடிய காலம் மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. இது வள்ளல் பெருமான் மூணு மணிக்கு எழுந்துக்க சொல்றார். இப்ப வேலைக்கு போறவங்க எழுந்துக்க முடியுமானா முடியாது, கஷ்டம்தான். எடுத்த உடனே சட்டுன்னு வள்ளலார் சொல்ற மாதிரி மூணு மணி நேரம் தூங்கணும்னா அது வந்து நாம பிசிக்கலா செய்யறது. அது என்ன ஒன்னா வேலை செய்யற இடத்துல தூக்கம் வரும். ஒரு கம்ப்யூட்டர்ல உட்காருங்கிறவங்களுக்கு பிசிக்கலா ஒர்க் இல்லை, அவங்க வந்து இருந்தா கூட அவங்களோட அந்த ஒரு கான்சன்ட்ரேஷன் கிடைக்காது, அப்படியே தூக்கம். வேலை செய்யறவங்களும் சொல்லவே வேண்டாம். இப்போ சித்தாள் வேலை செய்யறாங்க, அவங்க சன்மார்க்கத்துக்கு வர முடியாதுன்னு கிடையாது. ஆடு மேய்க்கிற சிறுவன் கூட வள்ளலார் நிலை அடைய முடியுன்றார் சரவணானந்த சாமி. நாங்க சொல்லல, அவர் சொல்றார். மனித தேகத்தை பெற்றிருந்தால் போதும் மரணமில்லா பெருவாழ்வு அப்படின்னு. அந்த மரணமில்லா பெருவாழ்வை நாம ஒத்துக்கலைன்னாலும் அடுத்த கட்டத்துல வரதான் போதும், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணதான் போறார். நாம முயற்சி பண்ணாலும் வேற ஒரு பக்குவ ஆன்மாக்களை வச்சு அவர் நடத்திக்கிட்டு தான் இருக்க போறார். நாமன்னு கிடையாது, நம்ம ஒருத்தவங்க நீ போடா விலகி போ அப்படின்னு நம்மள சொல்ல போறாரு. வேற பக்குவ ஆன்மாக்கள் வந்து நடத்ததான் போறாங்க. ஆக எவ்விதத்தும் இந்த பூமியிலே இந்த பூமியிலே மரணமில்லா பெருவாழ்வை இம்ப்ளிமெண்ட் அது இது பண்ற ஒரு காலகட்டம் வந்து விட்டது. அதற்காக பல மாற்றங்கள் எது மக்கள் மனிதன் இதுவரையில் எதிர்பாராத மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகிறது, நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, நிகழும். அதனால எப்படி ஆண்டவர் வந்து மனிதனை அகத்தே திசை திருப்பி வைக்கின்ற வேலை செய்து கொண்டிருக்கிறதுனால அதட்டல், அதுதான் வள்ளல் பெருமான் அப்பே சொன்னார், உங்களை அதட்டித்து திசை திருப்பும் பணியில் ஈடுபட போகிறோம். நீங்க பாருங்க உரைநடை பகுதியில உங்களை அதிர்த்தித்து திசை திருப்பும் பணியில் ஈடுபட சொன்னா சொன்ன வரமாட்டான். மாடு மாடு கட்டி ரெண்டு மாட்டு வண்டி கூட்டு போகலன்னா என்ன பண்ணும்? வேற வழி இல்லை, குச்சி எடுத்து தான் குத்தணும், இல்லை அடிக்கணும். அந்த வேலையை தான் இப்ப ஆண்டவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனாலதான் பல பல மக்கள் பல வகையிலையும் துன்பப்படுறாங்க. நோய் நொடியாகட்டும், மன அழுத்தமாகட்டும், பலவிதமான வறுமை, வேலை இல்லாத திண்டாட்டம், குடும்ப பிரச்சனை, மன கஷ்டம், பல பிரச்சனைகள் இருக்கு. கூடாத ஒழுக்கங்கள், சமுதாயம் அந்த மாதிரி அந்த மாதிரி ஆயிப்போச்சு. அந்த மாதிரி அதனால நாம வந்து விழிப்பு நிலையில இருக்கணும்னா தியானம் அவசியமா பண்ணணும். நான் மூணு மணிக்கு எழுந்துக்க வேண்டாம். ஆரம்ப கட்டத்துல ஐந்து மணிக்கு எழுந்துக்கலாம், யார் வேணாலும் எழுந்துக்கலாம். ஏன்னா அந்த காலத்துல தியானம்னா ஒண்ணும் தெரியாது. அவங்களே தாய்மார்கள்லாம் வந்து அஞ்சு மணிக்கு, எங்க ஊர்னா அஞ்சு மணிக்கு நான் சின்ன வயசுல பார்த்துருக்கேன், அஞ்சு மணிக்கு மேல தூங்க மாட்டாங்க. அஞ்சு மணிக்கு எழுந்துப்பாங்க, சாணம் தெளிப்பாங்க.
ஆண்களும் அப்படிதான், நெசவு தொழிலுக்கு போறவங்களும் அப்படித்தான். அது வந்து பழக்கமா இருந்தது தமிழ்நாட்டில். ஆனா இப்பெல்லாம் போய் ஞாயிற்றுக்கிழமை சொன்னா விடிகாலம் பத்து மணிக்கு பத்து ஏஎம்க்கு தான் எழுந்துக்கிறான். கேட்டா அதான் எழுந்து எழுந்துக்கிறது தான் விடியகாலம். ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா எல்லாருமே அப்படித்தான் பண்ணுவாங்க. ஒன்பது ஏஎம் அதுதான் அதுதான் விடிகாலம்ன்றது. அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அதனால விடிகாலத்தை மிஸ் பண்ணக்கூடாது. ஒரு பெரியவர் சொன்னார், பெரியவர் சொன்னாரு, ஆனா அதை சொல்லக்கூடாது, சொல்லாமல் இருக்க முடியாது. பொழுது விடிந்து எழுந்து கொண்டால், பொழுது விடிந்து எழுந்து கொண்டால் அந்த உள்ள இருக்கிற மகாலட்சுமி வெளியில போயிடுவான். வேற வந்து மூதேவி தான் உள்ள வரும். மூதேவி மூதேவி வாசப்படியிலேயே நிற்குமா மூதேவி. ஸ்ரீதேவி உள்ளதான் இருக்கும். பொழுது விடிந்து, அதுதான் வள்ளல் பெருமான், விடியும் முன்னரே எழுந்திடா மூடனே. நம்மளை பார்த்து சொல்றாரு, அடியனை பார்த்து சொல்றாரு, விடியும் முன்னரே எழுந்திடா மூடனேன் அப்படிங்கிறார். அதனால மூடம் உண்ட மூட நிலை ஏற்படும், மூடம் ஏற்படும். அதனால மனம் வந்து சிந்தி நல்ல ஒரு சிந்தனை எல்லாம் வராது. அதனால விடை காலத்தை மிஸ் பண்ணக்கூடாது. ஆரம்ப கட்டத்துல முடியலன்னா கூட ஐந்து மணிக்கு எழுதலாம். அதனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஐந்துல இருந்து சும்மா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வாயை குளிச்சுட்டு ஒரு திருநீர் அணியிற பழக்கம் தான், திருநீர் பகவான் நினச்சிட்டு திருநாமத்தை சொல்லிட்டு அந்த திருநீர் அடிச்சு உக்காந்துடணும். மூணு கட்ட தியானம் ஏற்கனவே நம்ம இதில் சொல்லியாச்சு ஏற்கனவே. இருந்தாலும் இது முடிவு நிலை சொல்றதுக்காக நம்ம இது பண்றோம். இப்போ முதல் கட்ட தியானமும் ரெண்டாம் கட்ட தியானமும் சொல்லிட்டு நம்ம சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்து மதியத்துக்கு மேலே மூன்றாம் கட்ட தியானம். அதில் நான் யார் அப்படின்றது பாதியில் தான் முடித்தோம். அதை சொல்லிட்டு அது எண்டில் மூணாம் கட்ட தியானம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மூணாம் கட்ட தியானம். அந்த மூணாம் கட்ட தியானம் போடுறது இந்த ரெண்டுமே படிநிலைகள். அது ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தீபத்தை ஏற்றி வைக்கணும். வீட்டில் தீபம். அந்த இடம் வந்து எப்படி இருக்கணும்னா, முதல்ல நம்ம சன்மார்க்கம் வந்த பிறகு வீட்டுக்குள்ள மாமிசம் வரக்கூடாது. அது முதல்ல முக்கியம். நாம சாப்பிடாம இருக்க போற ரைட்டு. வீட்டில் யாரும் ஒத்துழைக்கலைன்னாலும் நீங்க கண்டிப்பா அதை வந்து எங்கேயாவது வெளியில போய் சாப்பிட்டு தொலைங்க. ஆனா வீட்டுக்கு மட்டும் மாமிசம் வரக்கூடாது. அப்படி இருக்கும்போது நெகட்டிவ் வேவ்ஸ் ஃபார்ம் ஆகும். அந்த தீபத்துக்கு அது ஒரு பிரச்சனை ஏற்படும். இந்த வேவ்ஸ் அந்த வேவ்ஸ் வந்து டேலி ஆகாது. நம்ம வாழ்க்கையில நம்மளுடைய அனுபவத்துல பிரச்சனை ஏற்படும், பல பிரச்சனை உண்டாகும். அதனால தீபத்தை ஏற்றி வைக்கலாம். நித்திய தீபமும் காலை மேலே ஏற்றி வைக்கிறோம், அது பிரச்சனை இல்லை. நித்திய தீபம் கண்டிப்பா ஏற்றணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருந்தா நித்திய தீபம் வசதி இருந்தது ஏன்னா ஆயிரம் ரூபாய் கூட செலவாகலாம்.
அதனால முடிஞ்சா ஏற்றுங்க. அதை அப்படின்லாம் ஒன்றும் அவசியம்லாம் நம்ம ஒன்றும் இல்லை. காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம் ஏற்றி வச்சோம்னா ரெண்டு மணி நேரம் தீபம் கொழுந்து விட்டு எரியும். மாலையில் ரெண்டு மணி நேரம் அது போதும். சப்போஸ் எனக்கு வசதி இருக்கே பரவாயில்லன்னா ஏழ்நூறுபா எட்நூறு அந்த மாதிரி கூட செலவாகலாம். அந்த ஒரு நேரம் என்ன தேவைப்படும். அப்படி இருந்தால் பிர பிரச்சனை இல்லைன்னா நீங்கள் அந்த நித்திய தீபம், அந்த நித்திய தீபம் ஏற்றின பிறகு அந்த தீபத்தை உட்காந்து இது ஐயா தென்னங்குச்சி கொடுத்தாங்க. இந்த தென்னங்குச்சி எதுன்னா இது ரொம்ப வந்து ஆக்டிவேட் பண்ணும். நம்முடைய இந்த பிட்யூட்டரி சுரப்பியை ஆக்டிவேட் பண்ணும். நீங்கள் ஒரு அழுத்தம் கொடுக்கும்போது. அதனால தான் தாய்மார்களுக்கு அந்த காலத்தையே பொட்டு வைக்கிறது. பொட்டு வைக்கிறது ஏன்னா பிட்யூட்டரி கிளாண்டையும் பீனியல் கிளாண்டையும் இங்கே லேசான வெயிட் இருக்கும். அப்போல்லாம் வந்து குங்குமம் வந்து நல்லா திக்க ரவுண்டாக திக்க கனமாக இருக்கும். இல்லை ஸ்டிக்கர் கூட வச்சுக்கலாம், ஸ்டிக்கர் கூட வச்சுக்கலாம் கனமாக. ஆனால் இப்போ வந்து குண்டூசி நுனிப்பகுதி அந்த அளவுக்கு இருக்குதுல, அந்த அளவுக்கு தான் வைக்கிறாங்க. அது ஒரு ஸ்டைலாக போச்சு, அது ஒரு இதாக நினைக்கிறாங்க, அந்த அளவுக்கு தான் வைக்கிறாங்க. ஆனால் நல்ல திக்கான ஸ்டிக்கர் வச்சிங்கன்னா அது ஒரு ஒரு எம்ஜி கணக்கில் தான் அது வெயிட் இருக்கும். அதுவே ஆக்டிவேட் பண்ணும் பிட்யூட்டரி கிளாண்டையும் பீனியல் கிளாண்டையும் அந்த ஒரு இது ஆக்டிவேட் பண்ணும். அதனால தான் இங்கே நெற்றியில் தொடுவாங்க ஞானிகள்லாம் தீட்சை கொடுக்கும்போது இங்கே நெற்றியில் தொடணும். அது இல்லாமல் திருநீர், இப்படி திருநீர் பகவான் நினச்சிக்கிட்டு அருட்பெருஞ்சோதி மகாமந்திரமும் ஓம் சிவாய இப்படி அப்படி டச் பண்ணணும். அப்படியே டச் பண்ணும்போது அந்த உணர்வோடு இருந்து நான் அதை செய்யும் போது அந்த கிளாண்டு தூண்டப்படும். அப்போ நம்ம அறிவிளக்கு கிடைக்கும். அங்கே புரு அக்கினை வந்து ஃபங்க்ஷன் ஆகும். இதெல்லாம் வந்து புறத்தில் புறத்தில் ஒரு தூண்டுதல். இது எல்லாத்தோட இது நம்ம அந்த நேரத்தில் இது பண்ணுறோம். ஆனால் இந்த குச்சி எடுத்து நீங்கள் இந்த இடத்துல அழுத்தம் விரல்ல கூட கொடுக்கலாம். ஆனால் தென்னங்குச்சி, சுத்தமான தென்னங்குச்சி அலசி அந்த இடத்துல விளக்கு பக்கத்தில் வச்சுட்டு இந்த இடத்துல கொஞ்சம் அழுத்தம் உட்காரும் போதெல்லாம் நீங்கள் எப்போனாலும் கொடுக்கலாம். ஒரு அழுத்தம் லைட்டாக அப்போ ரத்தம் ரத்தம் வந்துருப்பாங்க. ஆ ஆ கொஞ்ச நேரம் அப்படியே கூட வச்சுருக்காங்க, கொஞ்ச நேரம் அப்படியே கூட வச்சுருக்காங்க. இது என்ன ஒன்றா ரொம்ப குயிக்காக நமக்கு விரைவான முறையில் வந்து நமக்கு புருவ மத்திய தியானம் கை கொடுக்கும். இதை நீங்கள் உங்களுடைய அனுபவத்தில் தெரியலாம். ஏன் சொல்கிறேன்னா, ராமகிருஷ்ண பரமஹம்சர் வாழ்க்கையில் இது நடந்தது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து இதயத்துல தான் காளி தேவியை பிரதிஷ்டை பண்ணார். ஆனால் இந்த இடத்துல ஆன்மானுபவம் நிறைவு அடையாது. ஆன்மானுபவம் நிறைவு சகசிராகாரம், நிராதார நிலையம், பிரம்மரந்திரம், இந்த இடத்துக்கு வரணும். இந்த இடத்துக்கு போனோம்னா நுழைவாயில் புருவ மத்திய ஆக்கினைக்கு வரணும். அப்போ இறைவனே வந்து ஒருத்தர் ஒரு அம்மாவை அனுப்புறாங்க. அந்த அம்மா பேர் மறந்துட்டேன். இது வந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி படித்தேன்.
இந்த தயவையா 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 அதை ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த பயிற்சி பண்ண சொல்லுங்களேன்.
அப்போ ஆ, கொஞ்சம் அப்படியே வச்சுங்க, இதை இங்க வச்சுக்கிட்டே கேளுங்க. இப்போ நான் நீங்க கேட்கறது இந்த இடத்துல அழுத்தம் வச்சுக்கிட்டே கேளுங்க. இது நமக்கு நல்ல ஒரு அனுகூலம் கொடுக்கும், குயிக்காக நமக்கு இது கொண்டு வரும். அப்போ அந்த அந்த அம்மா வந்தாங்க. அந்த அம்மா வந்து நீ வந்து இங்க புருவ மத்திக்கு வரணும், அந்த நமக்கு வந்து முடிவான இடம் வந்து சகசிராகாரம் பிரம்மரந்திரம், அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்றாங்க. அப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சர், அம்மா நான் அந்த இடத்துக்கு போக முடியாது, நான் அநாகதத்துல இதய பீடத்துல காளியம்ப காளியம் எனது தாயை பிரதிஷ்டை பண்ணிட்டேன், இந்த இடத்துல இருந்து நான் அந்த உருவத்தை இது பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. இல்லை, நீ அந்த இடத்துல உருவம் கரைந்து அருவமாக வேண்டும், அப்பதான் வந்து நம்ம நிராதார நிலைக்கு சகசிராகாரத்துக்கு போக முடியும், அங்கதான் அந்த பேரின்பம் பூரணமா நிச்சயமா நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இல்லம்மா, நான் என்னுடைய தேவியை நான் இவ்வளவு காலமா வந்து ஒரு உருவத்தை குறிப்பிட்ட உருவத்தை கொடுத்து அந்த உருவத்தை நான் இது ஒண்ணுமே பண்ண முடியாது, அப்படியே உருவம் நினைக்கிறேன், இந்த உருவத்தை வாள் கொண்டு வெட்டி விடுன்றாங்க அந்த அம்மா. வாள் கொண்டு அந்த உருவத்தை வெட்டி அருவமாக்கு அப்படின்னா, இல்லை என்னால முடியவே முடியாது, எனக்கு மேல வரவே முடியாது அப்படின்றாங்க. உடனே அந்த அம்மா என்ன பண்றாங்க, இப்படி அப்படியும் பாக்குறாங்க. ஒரு உடைந்த கண்ணாடி துண்டு இருக்கு. அந்த துண்டை எடுத்து இந்த புருவ மத்தியில பொட்டு வைக்கிறத எடுத்து ஒரு ப்ரெஸ் பண்ணி வச்சிடறாங்க. ரத்தம் லேசா கசிக்குது. உடனே அவருக்கு வந்து இந்த இடத்துல இருந்து அது அனுபவம் புருவ மத்திக்கு வந்து அது சகசாகரத்துக்கு போயிடுச்சு. அப்பத்திலிருந்து தான் அவருக்கு நிறைய உபதேசங்கள் சொல்ல ஆரம்பிச்சார். அப்ப அநாகத்துல அவர் வந்து அந்த நிலைக்கு போயிட்ட பிறகு அப்பப்ப சமாதி கூட போவாரு வருவார். அந்த சகசாகார நிலைக்கு நிராதார நிலைக்கு போவார் வருவார். அப்பதான் அவருக்கு பேரனுபவம் கிடைச்சது. அப்போ அதுக்கு அந்த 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 சம்பவம் நடக்கிறதுக்கு முதல் காரணம் அந்த கண்ணாடி துண்டு அந்த அம்மா இங்க வச்சு அழுத்தி விட்டாங்க. அது அப்படியே நின்று போச்சு, அப்படியே அதை எடுக்கவே இல்லை அந்த அழுத்தம். அதுக்காக தான் இந்த லேசான ஒரு அழுத்தம். ரொம்ப வேற பொருளை யூஸ் பண்ணக்கூடாது. இது இயற்கையான தென்னங்குச்சி, இயற்கையான பொருள் இதுதான் யூஸ் பண்ணணும். வேற ஒரு மெட்டலோ பேனாவோ அதெல்லாம் யூஸ் பண்ணால் செப்டிக் ஆகிடும். தென்னங்குச்சி மட்டும் சுத்தமான தென்னங்குச்சி, இயற்கையான பொருள் ஒன்றும் ஆகாது. ஆனால் ரொம்ப புண்ணு வர்ற மாதிரி மட்டும் குத்துறாங்க. அப்போ குத்திட்டு இப்போ முதல் கட்ட தியானம் விளக்கை ஏற்றுறோம். விளக்கை இப்போ நம்ம விளக்கை பார்க்கும்போது அருட்பெருஞ்சோதியை சாட்சாத் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே அங்கு எழுந்தருளி இருக்கிறார் அந்த நினைப்பில் தான் பார்க்கணுமே தவிர தீப்பெட்டியிலிருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண ஒரு தீயின் அம்சமாக நினைக்கக்கூடாது. இது இமேஜினேஷன் தான். இது இமேஜினேஷன் இருந்தாலும் கற்பனைக்கு கடுகளவும் எட்டாத கருணை வடிவமாக உனது கால்கள் சரவண சுவாமி கற்பனைக்கு எட்டாது. இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஆற்றவருடைய கேரக்டர் கருதுவார் கருதும் வண்ணம் அருள் புரிபவர்கள்.
கருதுவார் கருதும் வண்ணம் அருள் புரிவார். ஒரு பக்கம் மைனஸ்ல சொல்றாங்க ஞானிங்க, இன்னொரு பக்கம் நெகட்டிவ்ல சொல்றாங்க. அதாவது கற்பனை பண்ண கற்பனைக்கு எட்டாதவர்ன்ட்டா. எவ்வளவுதான் கற்பனை பண்ணாலும் கடுகளவு கூட அந்த அருள் இது பண்ண முடியாது. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க, நீ எப்படி நினைக்கிறையோ எப்படி நினைச்சாலும் அந்த இடத்துல ஆண்டவர் கருதுவார் கருதும் வண்ணம் அருள் புரிவார். கருதுதல்னா மனதில் நினைக்கிறது. ஆக இந்த மனோசக்தின்றது நம்ம டோட்டலா பார்க்கும்போது அந்த மனோசக்திக்கு ஆற்றல் அதை மறுக்கவே முடியாது. ஏன்னா மனம் வந்து இறைவனுடைய அம்சம். அதனால அந்த ஒரு நல்ல ஒரு திடமான சங்கற்பத்தோடு அங்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அன்பு, அகண்ட எல்லையற்ற அன்பு என்கின்ற உணர்வு தான் அங்கே தூபச்சுடராக இருக்கிறது அப்படின்றது பாவிக்கணும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இந்த மகாமந்திரத்தை ஒரு ஐந்து நிமிடங்கள் வாய் திறந்தும் சொல்ல வேண்டும். வாய் திறந்து சொன்னாதான் நல்லது. ஏன்னா அந்த வாய் திறந்து நம்ம சொல்லும் பொழுது அந்த சொல்லுனாலே நமக்கு பல ஆர்கன்ஸ் ஆக்டிவேட் ஆகும். வாய் திறந்து சொல்லணும். ஸ்தோத்திரம் வாய் திறந்து தனிமையில கூட்டு வழிபாடு பண்றதை விட தனிமையில் அமர்ந்து ஆண்டவர் நினைச்சு வாய்விட்டு நம்ம நம்ம இசை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, வாய்விட்டு நம்ம ஸ்தோத்திரம் பண்ணும்போது அது மிகப்பெரிய உடல், மனம், உயிர், ஆன்மா அனைத்துக்கும் நன்மை கொடுக்கும். இது ஐந்து நிமிடம் இந்த தியானம் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் அந்த அந்த தீபத்தை அப்படியே புருவ மத்திய கொண்டு வந்துடணும். கண்ணை மூடிக்கணும். இப்போ நான் அந்த உணர்வு குறையும் போது இந்த அழுத்தம் இங்கே கொடுக்கணும். இப்போ அந்த தீபத்தை அப்படியே உணர்வாக கொண்டு வந்து இந்த புருவ மத்திக்கு உள்ள ஒன்றரை இன்ச்சுக்கு உள்ள இந்த தீபத்தை அப்படியே பார்க்கணும். அது அருட்பெருஞ்சோதி ஞான தீபம். இந்த தீபத்தை பற்றி சரவணானந்த சாமி என்ன சொல்றாருன்னா, அகண்ட வெளிமுற்றும் நிறைந்த இறை உண்மை நமது உச்சியுள் அருட்பெருஞ்சோதி ஞான தீபமாய் ஏற்றி வைக்கப்பட்டுள்ளது. எல்லையற்ற இந்த அகண்ட வெளிமுற்றும் நிறைந்த அந்த இறை உண்மை மனிதனின் உச்சியுள் அருட்பெருஞ்சோதி ஞான தீபமாய் ஏற்றி வைக்கப்பட்டுள்ளது. இது ஒண்ணு. அந்த இடத்துக்கு போகணும், அது நமக்குள்ளதான் இருக்கு. அதுக்கு என்ட்ரன்ஸ் புருவ மத்தி தான். ஆக ஆனா அது அருவ நிலை தான். அதனால நம்ம ஒரு அந்த நிலைக்கு போறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு பிடிமானம் வேணும். பிடிமானம் வேணும். அந்த பிடிமானம் இருந்தா தான் உள்ள என்டர் பண்ண முடியும். அந்த ஒரு உறுதியோடு இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம ஆண்டவர் செக் பண்றார். நினைப்பு மறப்பு இல்லாத சதா நினைக்கிறானா, தன்னையே நினைக்கிறானா அப்படின்னு ஆண்டவர் செக் பண்றார். அதனால நம்ம சிந்தனை அப்பப்ப அப்பப்ப தியானத்தின் போது இல்லாம மற்ற போது கூட ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் தியானத்தின் போது முழுமையா நினைக்கணும். அதே மாதிரி படுக்கும்போது மற்ற வேலைகள் செய்யும்போது நமக்கு கேப் கிடைக்கும். கேப் கிடைக்காம இருக்கவே இருக்காது. நீங்க ஆபீஸ்ல உங்களுக்கு ஃபைல் வேலை செஞ்சாலும் சரி, கொத்தனார் வேலை செஞ்சாலும் சரி, சித்தார் வேலை செஞ்சாலும், எந்த வேலை செஞ்சாலும் இடையில கேப் கிடைக்கும். அந்த கேப் கிடைக்கும் போது ஒரு பத்து செகண்ட் நீங்க புருவ மத்தியில உட்காந்து அது அந்த கண்டினியூட்டி எப்போவுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அது நமக்கு. அது மட்டும் இல்லை, நமக்கு என்ன செய்யணும், இதை செய், இதை செய்யாத, அப்படி போகாத, அது வந்து வழிகாட்டும். அது அவங்க அவங்க உணரலாம், வேற கைடன்ஸே தேவையில்லை. அது உள்ளே கைட் பண்ணும். உங்களுக்கு நமக்கு நம்ம மனசில் நம்ம மனசே உணர்ந்துக்கும். ஒரு பக்கம் நினைச்சாலும் அடுத்து திடீர்னு அந்த ஃப்ளாஷ் ஆகும், அந்த ஃபோர்ஸ் வந்து அதை செய்யாத வழிகாட்டும், வாழ்க்கையில் வழிகாட்டும். இது இதை செய், அதை செய். டார்ச் லைட் எப்படி நமக்கு வழிகாட்டுதோ அது மாதிரி அந்த உள்ளொளி வழிகாட்ட ஆரம்பிக்கும், அதை ஆக்டிவேட் பண்ணும். ஆக உள்ள வந்து சத்திய ஞானமே, மெய்ஞானமே, அருள் உணர்வு, இந்த இறைவனுடைய அருள் உணர்வு, எல்லையற்ற அருள் உணர்வு, அதுதான் வணக்கம் தனி பெருங்கருணை. அந்த கருணை, தனிப்பெருங்கருணை மூன்று இயல்போடு இந்த உலகத்தில் விளங்குது. எல்லாம் வல்லான், எல்லாம் உடையான், எல்லாம் அந்த மூன்று கேரக்டரோட அந்த ஏபிசி இந்த மூன்று கேரக்டரோட விளங்குகிற டி என்கின்ற divine light of soul atom, divine light of soul atom, A B C என்ற மூன்று கேரக்டர். அதுதான் எல்லாம் வல்லான், எல்லாம் உடையான், எல்லாம் ஆனோன். அந்த ஒம்னிசியன்ட், ஒம்னி ஒம்னி பிரசன்ட், அப்புறம் இன்னும் மூன்று வரும். ஒம்னிசியன்ட், ஒம்னி பிரசன்ட், ஒம்னி, மூணு ஒம்னின்னு வரும். அதுதான் எல்லாம் வல்லான், எல்லாம் உடையான், எல்லாம் ஆனான். அந்த மூன்று கேரக்டர் இருக்கிற டி என்கின்ற divine light of soul atom, அதுதான் வந்து அருட்பெருஞ்சோதி. ஆக இங்க இருக்கிறது அந்த மெய்ஞானமே, அருள் ஞானமே தனது திருமேனியாக ஒப்பற்ற தனிப்பெரும் கருணை என்கின்ற உணர்வு தான் அந்த ஆண்டவருக்கு திருமேனியாக இருக்கிறது. அந்த திருமேனியத்தை நம்ம தீப வடிவத்தில் பார்க்கிறோம். அப்ப இந்த நேரத்தில் வந்து நம்ம ஆண்டவருடைய செயல்பாடுகள்லாம், அவருடைய புகழெல்லாம் நம்ம வந்து சூக்குமமா நம்ம அதை விசாரிக்கணும். அந்த நிலையில ஒரு இருபது நிமிஷம் இருக்கணும் இந்த நிலையில. அதுக்கப்புறம் தேர்ட் ஸ்டெப் போகிறோம். அதுக்கப்புறம் மதியம் சாப்பிட்டு பார்ப்போம். எல்லோருக்கும் வணக்கம். இதை மறக்காம வாழ்க்கையில எல்லாரும் கடைபிடிக்கணும்.
ஐயா, உணர்வு வருது, ஆனா கொஞ்ச நேரம் சேர்ந்து தூக்கம் வந்துடுது ஐயா.
ஆ ஆ என்னங்கம்மா
தூக்கம் வந்துடுது கொஞ்ச நேரம் சேர்ந்து.
தூக்கம் வருதா?
ஆ, உணர்வு வருது, ஆனா தூக்கம் வந்துடுது.
சரி, உணர்வும் வருது, தூக்கம் வருது.
ஆ, அந்த குச்சி வச்சா.
உணர்வு வருது, தூக்கம் வருது.
ஆ.
உனக்கு தூக்கம் வந்தா தூங்கிடு, நல்லா தூங்கிடு, பரவாயில்ல, அதனால தப்பு கிடையாது.
ஆ.
நல்லா தூங்கிடு. தூங்கி எழுந்த பிறகு மறுபடியும் உணர்வு தூக்கம் வருமா?
ஆ, இந்த குச்சி வச்சா உணர்வும் தூக்கமும் வரும்.
ஆமா, ரெண்டும் வருதா?
ஆ.
கை கொடு. அப்போ அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வேலை பண்ண ஆரம்பிச்சிட்டார், வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டார், வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டார். அது அனுபவம் கொடுப்பார், கண்டிப்பா கொடுப்பார். உள்ளொளி உதி உதிச்சிச்சு, உள்ளொளி எழுந்து விட்டது. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் உன்னுள்ளே வந்து விட்டார். அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெருஞ்சோதி.
ஜோதி தனிப்பெரும் கருணை.
அனைவருக்கும்.